நான் எப்பவுமே ஃபேக்ட்ரியில் இறங்கினா ஒரு எனிமே டார்கெட் பண்ணி அவனை ஓட ஓட விரட்டி அவன் மண்டையை பொழந்து பவுண்டரி டோக்கன் எடுக்கிறதான வழக்கம். ஆனால் இன்னைக்கு நம்மளை 3 பேர் டார்கெட் பண்ணிட்டானுங்க. எந்த பக்கம் போனாலும் சுற்றி சுற்றி துரத்துறானுங்க. சரி ஒரு மூலையில் போய் க்ளோவில் போட்டு ஒழிஞ்சிக்கலாமேன்னு பார்த்தா சைடில் கேப் வந்துருமா. 3 பேர் சேர்ந்து கதற கதற காலி பண்ணிட்டானுங்க. டீம்மேட்டு நம்மளை ரிவே பண்ண உடனே நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஃபேக்ட்ரி தான். ஃபேக்ட்ரியில் இறங்கி அவன் கையை காலை உடச்சி கைமா பண்ணணும்டான்னு இறங்கி கையா பார்த்தா பிஸ்டலு. பையன் பஞ்சத்தில் இருந்துப்பான் போல. 600 ரூவாய்க்கு ரிவே பண்ணுறான்னா 400 ரூவாய்க்கு பண்ணி வச்சிருக்கான்.
காசு இல்லப்பா.
சரி எனிமி போயிட்டானான்னு எட்டி பார்க்கலாமேன்னு பார்த்தா கால் தவறி கீழே வந்துடுவேன். அவன் என்னை பார்த்து பயந்து அப்படி ஓட, நான் அவனை பார்த்து பயந்து இப்படி ஓட, ஒரே கூத்தாக இருக்கும். சரி பயந்துக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதண்டான்னு குதிக்கலாமேன்னு குதிச்சா சைட்ல இருந்து ஒருத்தன் ஓடி வருவானா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
என் கருப்பட்டி செல்லம் வாங்க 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 வந்து தலையில வாங்குங்க. என் கணிப்பு மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா குளோவால் பக்கத்தில் வந்த உடனே எகிரி தலையிலே ஒன்று வச்சுன்னா கவுந்துடுவான்னு நினச்சேன். பையன் நம்மளை கவுத்துருவான். உங்கெல்லாம் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. இல்லாத உடனே டக்கு டக்குன்னு ரிவ்யூ பண்ணுற பத்தியா, அங்கே நிற்கிறடா நீ.
நல்லா இருப்படா போடா.
ஆனால் நீ என்ன நினைக்கிறான் தான் எனக்கு தெரில.
எவ்வளவுதான் நான் கூட்டு வந்து குளிப்பாட்டி வச்சாலும் அது வாழை தூக்கின்னு போகும்னு.
போன வாட்டி மிஸ் ஆகிருக்கலாம், ஆனால் இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது கண்ணு. ஏர்ட்ராப்பில் லூட்டு பொறுக்கிறியாடா பாடி சோடா. நீ யாரா பின்னாடி கோமாளி? நீ எப்படி தான் ஒளிஞ்சாலும் இந்த வாட்டி நீ காலி. ஐயோ புல்லட்டு வந்துச்சு. இவன் யார் இப்போ வந்து இறங்குறான்?
யாரா நீ?
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
ஆனால் ஒன்று, ஜோனில் செத்தாலும் சாவனே தவிர கீழே வர மாட்டேன். ஜோன் சுருங்கிடுச்சு, போயிருப்பான்னு நினைக்கிறேன். இதுதான் தக்க சமயம், கீழே போயிடலாம்னு நினச்சி கீழே போனால் இனி போயிருக்க மாட்டான். என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. லெஃப்டில் பார்த்தா லூட் பாக்ஸு, லூட் பாக்ஸில் எப்படி ஒரு கன்று இருக்கும், அதில் போய் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு லூட் பாக்ஸ் என்னை சுற்றி க்ளோவால் போட்டு கவர் பண்ணிக்கினேன். நினச்ச முறையை பார்த்தா எக்ஸோமேட் கன்று. இப்போன்னு பார்த்து ஜோன் வேறு சுருங்க ஆரம்பிச்சிடும். சரி க்ளோவால் உடையிட்டோம், உடஞ்ச உடனே கன்று எடுத்து ஒரு தூக்கு தூக்கிடலாம்னு சொல்லி தூக்கலான்னு பார்த்தா பையன் நம்மளை தூக்கிட்டான். சரி இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ண தட்டி விடுங்க, பிடிக்கலனா கமெண்ட்டில் தட்டி விடுங்க. Thanks for வாட்சிங்.